இந்தாங்க உட்காருங்க. இப்படியே பிடிங்க. உட்காந்துங்க உட்காந்துங்க.
பிரேக் பிடிச்சி.
விட்டுருங்க.
ம்.
பேசிக்கிட்டே கொல்லிமலை கொல்லிமலைக்கு போயிட்டு இருக்கோம்.
பேச இதை ஆன் பண்ணீங்களா? யாருங்க வீடியோவா? என்ன போய் பேசுறதுல போய் கொல்லிமலை போகிறது தான் பேசிட்டு இருக்கோம். போயிட்டே இருக்கணும் தான். அப்படியே சேவல் பிடிச்சி வந்தால் இங்கே அடுத்து இங்கேயே சாப்பிட்டு போகலாம். போயிட்டு அப்புறம் எல்லாம் இதெல்லாம் தாண்டி போச்சு. ஆனால் இது மாற்றி மாற்றி எடுக்க வந்தா எப்படியா இதே மாதிரி எல்லாம் பாருங்க. எல்லாம் வீடியோ எடுத்து கார் வருது, எல்லாம் காடு நல்லா நீட்டாக போயிட்டு வழியா வழியாக போயிட்டே இருக்கும். இந்த செக் போஸ்ட் சுற்றிட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். எல்லாம் போச்சு. ஏதாவது எடுத்துட்டுனா அப்புறம் அப்படியே இதுதான் பாரா, நல்லா பார்த்துக்கணும். அடுத்த அமாவாசைக்கு பாப்பா கூப்பிட்டு வரலாம். காரில் வரணும், இதெல்லாம் வரக்கூடாது. இந்த வண்டியெல்லாம் அப்படியே சுற்றி பூரா எடுக்கிற பாருங்க. அப்படியே சுற்றிட்டே எடுத்துகிட்டே இருக்க வேண்டாம். அந்தாண்ட மழை வரும், மணி மழை பாரு எப்படி எல்லாமே.
நிகழ்ச்சி இதெல்லாம் பார்க்கணும். ஊர் பாருங்க, இதுதான் ஊர். நம்ம வந்த ஊர் அதான். இதுக்கு மேலே ஊர் தெரியாது, இதுக்கு மேலே ரோடு தான். என்ன கொஞ்ச நேரம் போனால் மிளகு செடி வரும். இப்போ எப்படி திரும்பணும், எப்படி தெரியுது பாருங்க. பாருங்க, அப்படியே வானம் தெரியுது. அந்த மலைக்கு போகணும் நம்ம. அப்படியே பார்த்துட்டு வந்தாங்க. இங்கே இங்கே அப்படியே பூரா இந்த மலை தான். அப்படியே மலை தான். யாரும் அடிச்சுட்டு பண்ணி இதெல்லாம் பாப்பா போட்டு காமிக்கலாம். இந்த பக்கம் போகாம
ஊரே பார்க்கலாம்.
நம்ம போட்டால் வராது, பேட்ஸு மட்டும் தான் கேட்கும் எல்லாத்துக்கும். யாரும் பைக்கு இது வந்து எப்படியா எப்படியா இது இப்படியா இந்த பக்கம் எடுத்துக்கணும். இது வர வழிவா அஞ்சாவது வழி இது. அஞ்சாவது வழி. இப்போ மலையை தான் பார்த்துக்கணும். பாருங்க, மேலே பல பல பலன்னு தெரியும். அப்படியே பச்சை பச்சைன்னு இருக்கும். பச்சை பச்சையா இருக்கும். ஏழாவது வழி இது. நம்ம இது வந்து அந்த மலை பார்த்து வச்சுக்கலாம்.
அப்படியே தான் பூரா முதல்ல வரோம். அப்படியே பார்த்துங்க. பாப்பா அப்படியே அமுச்சு விடுங்க. அமாவாசைக்கு பாப்பா அங்கேயே இருக்கும் போகலாம். பாருங்க, பார்த்துங்க மலை எப்படி இருக்கு, பல பல பலன்னு பாருங்க. அப்படியே தான் பார்க்கணும். நல்லா உச்சிக்கு போகணும். அந்த மலை உச்சிக்கு போகணும். இதான் இருக்குது எட்டம்மா கோயில். அப்படியே சல சல சலன்னு அப்படியே இருக்கும். அது அப்படியே இதான் ஃபஸ்ட்டு மலை தெரியுதா? பச்சை பச்சையா அப்படியே பாருங்க. அப்படியே அப்படியே பச்சை பச்சையா இருக்கும். போகாம காருங்கெல்லாம் வருது போகுது. ஏன்ப்பா லைட்டு போட்டு வரா? இப்போதான் அந்த மலைக்கு வந்திருக்கோம். இப்போதான் மலை ஏறின மலை, ரெண்டாவது மலை, மூணாவது மலை தான் போனால் தான் ஊர் வரும். மலை நல்லா பார்க்கணும். வந்து அப்படியே போகிறது தான் ஊர் வரும். ரொம்ப நல்லாம எல்லாம் மரம் வேப்பெல்லாம் இல்லை, எல்லாம் வீடு
கீரை, பூசணி,
நல்லா எடுக்கணும்னா
மிளகு செடி.
இதெல்லாம் எடுக்கணும்னா
இதுதான் மிளகு செடி.
வாழை தோட்டம் அங்கே பாருங்க, மேலே வாழை தோட்டம் இருக்குது ஃபுல்லாக. ஆறாவது டர்னிங் இது பூரா மெயின் மரம் இது.
மலை போட்டாரு. அதெல்லாம் பூரா மலை மலை தோப்பு. அப்படியே எடுத்துட்டு போக வேண்டியதுதான். அப்படியே இந்த மலை இங்கேருந்து எடுக்கணும். அந்த மலை போகிறோம். நல்லா வந்து என்ன தரம் 2 வாரம் நல்லா இருக்கும், 3 வாரம் கம்மியாக போயிடும். நல்லா வேலை செஞ்சு எடுத்துருக்காங்க. களை வெட்டுறது பூராம. இது ஒரு ஊர். இது அப்புறம் எடுக்கணும். தான் மலை 36 கிலோமீட்டருக்கு இன்னும் லாரி. இது கோயில். கோயிலை பக்கத்தில் போகிறாங்க. அப்படியே பலாப்பழம் இருக்கு, பாருங்க. பலாப்பழம் பலாப்பழம் சீசன் இப்போ. போயிட்டு அப்படியே திரும்பி பார்த்துட்டு அப்படியே பாருங்க, சுற்றி காடெல்லாம் காமிக்கிறோம். எல்லாம் சுற்றி முன்னாடி வண்டி போயிட்டுருக்க தெரியுதா? முன்னாடி வண்டி போயிட்டுருக்காங்க, எல்லாம் பார்க்கலாம். அப்படியே போயிட்டே இருக்கிறேன். இப்போதான் ரெண்டாம் மலைக்கு போகிறோம். இது இறங்கி முடிஞ்சா ரெண்டாம் மலை. இன்னும் 3 மலை இருக்கு. பூராம கிளீனாக அப்படியே டன்னிங்க. அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். நம்ம பாட்டுங்க காரு. அது பாருங்க, உங்கள் ஊர்லலாம் இருக்கா பார்க்கணும் மெட்ராஸில்.
அது அமெரிக்கா லண்டன் என்ன பார்ப்பாங்க.
அவன் அதேமா உட்காந்துட்டு இங்கே வந்து இடம் வாங்கி போட்டு ஆராமாக இருக்கலாம். பாருங்க, வீடு எப்படி கீழே இருக்கா, அந்த வீடு தாண்டி வந்துட்டான்.
மிளகு 3 கிலோ 100 ரூபா.
3 கிலோ 100 ரூபா இல்லை, 2 கிலோ 100 ரூபா.
3 கிலோ 3 கிலோ மிளகு 3 கிலோ 100 ரூபா. புரியல.
அதெல்லாம் மிளகு தான், இது பூராமே மிளகு மரம் தான். வெத்தலை கொடி மாதிரி இருக்கு பாருங்க, பூரா வெத்தலை கொடி தான். இந்த மலை பாருங்க, இப்போதான் ரெண்டாம் மலை நம்ம ஏறுறோம். ரெண்டாம் மலை ஏறுறோம். போ போ முன்னாடி போ. இதெல்லாம் இது பூராம வண்டி முன்னே போங்க, அவனுக்கு வழி தெரியும்.
கட்டிங்கெல்லாம்.
இதெல்லாம் பாருங்க, அப்படியா எப்படி இருக்கா?
நம்ம கேமராமேன்.
மெட்ராஸ் கூட எப்படி இருக்காது, மெட்ராஸ் கூட இது மாதிரி இருக்காது. இது மாதிரி காத்தோட்டம். வயல் தெரியுதாப்பா? வயல் தெரியுதா? போ போ நீ போ. இது ஏன்பா இந்த மலை தான் ரெண்டாவது மலை. ரெண்டாவது மலை ஏறுறோம். ரெண்டாவது மலை ஏறியாச்சு. இன்னும் 4 மலை ஏறணும். எப்போ இங்கே எங்கேயா மூட்டை மணி நேரம் கிடைக்குமா? இந்த இடத்துல மூட்டை கடை வச்சுட்டு இருந்தோம். அப்படியே பாரு மிளகு செடி.
ஐயா எவ்வளோ இது? எவ்வளோ? எல்லாம் உட்காருங்க உட்காருங்க.
எவ்வளோப்பா இதா?
எவ்வளோ இது?
எதா
100 120.
120 காய் தானா? வருமா வாங்கிக்கிறோம்.
அதே மாதிரி வைக்கிறேன்.
அதே அதெல்லாம் திருப்பி திருப்பி காமிக்கிறான்ல.
அதேதான்.
போகும்போது அப்படியே திருப்பி திருப்பி எடுக்கிறோம் தான். எப்படி இருக்கே பாருங்க காற்று.
வந்து அப்படியே எடுத்து போயிடும். இதெல்லாம் போனால் ஆடு அப்படியே சுற்றி தான் வரணும்.
100 ரூபா, 150 ரூபா.
வாங்கிக்கலாம், வரும்போது வாங்கிக்கலாம். போங்க. பாருங்க, பூரா மிளகு செடி. இது இயற்கை காற்று அப்படியே அப்படியே போயிட்டு அப்படியே எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கூலிங் காற்று தான் ஒரு அம்மா. பாருங்க, இதை ஊடுங்க எல்லாம் பூராம இந்தாண்டா இங்கே காலேஜ் இருக்கு. பூராம அதுதான் மரம். சரிங்களா? ஊர் ரோடு பாருங்க, நல்லா அப்புறம் எப்படி பாருங்க, காற்று அப்படியே உட்காந்து இங்கே கடைங்க பாருங்க. இது ஒரு ஊர், இது ஒரு ஊர். இது மாதிரி இடத்துல வீடு கட்டிட்டு பால்வாடி பள்ளிக்கூடம் இது. எங்கே வண்டி பம்பு வரலையா கீழே வந்துட்டு இருக்கு. அங்கே வருது பாரு. நல்லா இதுதான் கொல்லிமலை, இதுதான் ஃபேமஸ். வேற ஆடு மாடு எல்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் எடுக்கலாம். வாங்க, இது பாருங்க, பூரா மரம் தான். ஆடு மேய்து, மாடு இருக்கு. அப்படியே வீடியோ எடுத்துட்டு போயிட்டே இருக்கேன்னு தான் எல்லாமே சுற்றி அப்படியே சுற்றி சுற்றி எடுக்கணும். ரோடு காமிக்க போய் எடுக்கலாம்.
நல்லா இயற்கையா சில்லு சில்லுன்னு காற்று வரும். இந்த மாதிரி வயல் தெரியுதாப்பா? தெரியல தானே வயல். அப்படியே பாருங்க எல்லாம் இதுதான் ரோடு. காற்று எப்படி எவ்வளோ அது மேலே வரோம் நம்ம.
பலாப்பழம் வாசம்.
வாசனை வருது. இப்போ சீசன் இல்லை. இப்போல்லாம் 100 ரூபா 150 ரூபால 50 ரூபா வாங்கிட்டு போகலாம் பலாப்பழம். மேலே பழம் மேலே அடி வாரத்தில் 50 ரூபா வாங்கலாம். இப்போல்லாம் பாரு வெத்தலை பாக்கு பூராமே வெத்தலை பாக்கு மாதிரி தான் இருக்கும். மிளகு செடி பூராமே இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும். பலாப்பழம் எப்படி தொங்குது பாருங்க. போனால் பிடிங்க போகலாம், இங்கெல்லாம் பிடுங்க முடியாது. அப்படியே பாருங்க பூராமே மிளகு செடி தான். பூரா மிளகு செடி தான். ஐஸ் மேலே போகிற இடத்துல ஒரு இடத்துல அப்படியே விட்டுறணும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே சுற்றி காமிச்சா அப்படியே பலா பலா பலான்னு தெரியும். வருதா வண்டிங்கெல்லாம் வருதா? போட்டார் பிரேக் போட்டார். அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு அப்படியே பார்க்கணும் தான் இது. அப்படியே பாருங்க நல்லா இயற்கை காற்று. இந்த மாதிரி இடத்துல வந்து இப்படி இருந்தால் மழை காமிக்கணும். பூரா மழை அந்த மழை காமிக்கணும். தண்ணி வர்றது பாட்டில் தண்ணி பிடிச்சிக்கணும். அப்படியே அங்கே பாருங்க எப்படியா எல்லாம் மரத்தில் கட்டிருக்காங்க. இப்போல்லாம் இதெல்லாம் இயற்கையை பார்க்கணும். மாதத்தில் ஒரு நாள் வந்து காலைல வந்திருக்கலாம். காலைல வந்து அப்படியே மழை போனால் அப்படியே பெய்யும். அந்த கோயிலுக்கு போனால் அப்படியே பார்க்கலாம். அதெல்லாம் மலை சுற்றி இது மாதிரி உங்கள் பாபாவுக்கு ஒரு இடம் வாங்கி போட்டால் பரவாயில்ல. அதெல்லாம் இயற்கை எப்படி இருக்கு அப்படியே பாருங்க.
அப்படியே இருக்கே அப்படியே பார்த்துருவோண்ணா. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். நல்லா நீட்டாக சமைச்சு சாப்பிட்டு இந்த மாதிரி இடத்துல என்ஜாய் பண்ணணும். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாறை, எவ்வளோ பெரிய பாறை தெரியுதா? இல்லை நான் சொல்லிட்டோம். தண்ணி இங்கே பாருங்கள், பாறையில் அப்படியே தண்ணி விழுவோம். இந்த தண்ணி பிடிச்சிட்டு போகணும். இதுதான் தண்ணி பாறைங்கிறது. இதுதான் தண்ணி பாறை.
இதான் நின்றுட்டோம் நம்ம.
இதுதான் நின்று போகணும். இதுதான் தண்ணி பாறை. தண்ணி பிடிச்சிக்கலாமா கொஞ்சோண்டு பாறையில்? அப்படியே பாறை அப்படியே. ஐயா அப்பா சாமி,
காட்டுங்க உங்களுக்கு லைவ் போட்டு தரேன் இதில் யூடியூப்பில்.
தண்ணி பிடிச்சிக்கலாம்னு நினச்சேன், பரவாயில்ல.